ஏம்மா ஏப்பா ஏம்மா மூச்செல்லாம் முட்டுவோமா? என்ன ஓட்டம் ஓடியா?
ஏ பரம்புக்கு எங்க ஓடுன? நில்லு
ஐயோ வெறி பிடிச்சு ஓடி வராளே, உடமண்டா போலுக்கு. என்ன காப்பாத்த யாருமே இல்லையா?
நில்லு, ஓட ஓட என்ன கொலவரி உண்டாவும். நில்லு,
உமா என்ன தலையெல்லாம் கறக்கு, ஓடாத.
அலக்கரைக்காது எங்கேயாவது உழு, அப்படியே உன்னை கொன்னுறேன்.
அப்போ
நீ எப்படி ஓடினா உன்னை விட மாட்டேன்.
ஐயோ மூணு ஊர் தாண்டி வந்துட்ட உமா, என்ன விட்டுரு.
என்ன ஓட்ட காட்டியா?
ஏ உமா,
வழி வந்து விட்டது, எனக்கு தப்பிக்க வழி வந்து விட்டது. இந்த பொண்ணு ராசாத்தின்னு நல்லா இருக்கணும். மரம் தான் நமக்கு ஒரே வழி. இந்த மரத்துக்கு பின்னாடி போய் ஒளிச்சுக்கிடுவோம். இன்னைக்கு கையில மாட்டுனா கைமா போட்டுருவோம். எப்பா இதுல ஒளிச்சுக்கிடுவோம். ஏம்மா
ஏன் அப்படி இந்த ஓட்டம் ஓடியா? ஓட்ட மதியத்திலே சேர்ந்திருக்கா?
சின்ன பொண்ணு, என் மாப்பிள்ளை எனக்கு துரோகம் பண்ணியான் சின்ன பொண்ணு. எனக்கு என்ன குறை சின்ன பொண்ணு? எனக்கு துரோகம் பண்ணியான் சின்ன பொண்ணு.
என்னாச்சு? ஏன் ஏன் அலியா உமா, ஏன்
இல்ல செல்வா என்ன செஞ்சான்? எக்கு அவன் இன்னைக்கு எந்த சீமைக்கு போனாலும் நான் அவனை கொல்லாம விட மாட்டேங்க. தெரியாம அவனை நான் கல்யாணம் பண்ணிட்டேங்க. அவனை போய் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணேன்னு என் உடம்பெல்லாம் கூசுவுக்க.
என்னதான் நடந்து சொல்லு. இவ்வளவு நேரத்துக்குள்ள என்ன நடந்துட்டு?
எக்கு நான் வீட்டுக்கு வந்தேன்னா அங்க அந்த பரட்டை நின்னாக்க அந்த வைக்க போற மண்டை அவன் நிக்கியா, அவ குழுக்கு ரூபா கேட்காக்க இவன் சொல்லியா நான் உனக்கு ஆயிரம் ரூபா தாரேன்னு. அவ மிச்ச ரூபா தாரேன்னு பிறகு இவன் வேண்டாம், நீ தீபாவளிக்கு துணி எடுத்துக்க, உமாட்டையும் எழுநூறு ரூபா வாங்கி நீ ஆயிரம் ரூபாய்க்கு சேலை எடுத்துக்கிட்டுன்னு சொல்லியாங்க.
ஐயையையைய, சீ.
அது மட்டும் இல்ல சின்ன பொண்ணு, நான் பொக்கவாயா. அவன் அடிக்கடி ஜிபேக்கு அவளுக்கு நூறு நூறு ரூபா போட்டுக்கிட்டே இருந்திருக்கான் சின்ன பொண்ணு. நான் டெய்லி அவங்கிட்ட ஐம்பது ரூபா மீனுக்கு வாங்குறதுக்கு என்ன பாடுபடுவேன்னு உனக்கு தெரியும்ல சின்ன பொண்ணு. இவன் ஏன் சின்ன பொண்ணு இப்படி இருக்கான்? நீ அந்த வைக்க போற சும்மையா விட்டா அந்த மஞ்ச மண்டச்சிய. எக்க அவளை பிடிச்சா இவன் ஓடிடுவான், இவனை பிடிச்சா அவ ஓடிடுவான். எனக்கு இவனை கொல்லணுங்க. இவனை கொன்னுகிட்டு அதுக்கப்புறம் அவளை நான் கொல்லுவேன்.
உமா கவலைப்படாத, நாங்க ரெண்டு பேரும் உனக்காண்டி இருக்கோம்.
சின்ன பொண்ணு, இந்த இடத்தை விட்டு அவன் தப்பி இருக்க வாய்ப்பே கிடையாது சின்ன பொண்ணு. இந்த ஊரு இதோடி முடியும்ல சின்ன பொண்ணு. இங்க எங்கேயாவது அவன் ஒளிச்சு கிடப்பான். எனக்கு அவனை கண்டுபிடிச்சு மட்டும் தந்துரு சின்ன பொண்ணு.
உமா நீ எதுக்கும் கவலைப்படாத. சின்ன பொண்ணுக்கு ஆறு கண்ணை வச்சு நான் எப்படி அதை கண்டுபிடிச்சதாரு.
நான் போய் அந்த பரட்டையை சாத்தட்டா? எக்கு அந்த பரட்டையை நீங்க புடிச்சு வைங்க, நான் வாரேங்க. புடிச்சுக்கிட்டு எனக்கு ஒரு போன் பண்ணுங்க. சின்ன பொண்ணு, செல்வா என்ன இருந்தாலும் புருஷன் ரொம்ப போட்டு அடிக்காதானே. ஆ அந்த பரட்டையை நம்ம கொண்டுருவோம்.
இப்ப எங்க அடிச்சு செல்வானே?
இங்கதான் ஓடணும். அவனை போய் அண்ணன் ஒன்னேன்னு சொல்லாத.
ஐயோ நம்ம பக்கம் பார்வை திரும்பவே.
வா உமா போவோம். கடவுளை என் ஞானக்கண்ணை திற, அந்த அண்ணனை காட்டித்தா.
ஐயோ, நம்ம அண்ணி வேற ராணி தேடி போயிருக்காவ. பாவம் ராணி. ராணிக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிடணும், ராணி எங்கே இருக்காது, எங்கேயாவது ஓடி ஒளிஞ்சிருன்னு.
அதுக்குள்ள எங்க சின்ன பொண்ணு ஓடணும்?
இங்க பாரு, இதுக்கு பிறகு வேற எங்கேயும் போக முடியாது. மலை தான் இருக்கு, மலையெல்லாம் தாண்ட முடியாது. அவ்வளோ பாம்பு கூட்டமாக கிடக்கும், போக மாட்டாவ. இவ்வளோ இடத்துக்குள்ளதான் இருப்பாவ. நீ கவலைப்படாத, நான் கண்டுபிடிச்சு தரேன் பாரு.
சின்ன பொண்ணு அப்ப நீ இந்த பக்கம் போய் தேடு, நான் இந்த பக்கம் போய் தேடு.
ஆ சரி,
ஒரு வேளை உன் கையில மாட்டுனான்னு வச்சுக்கையா,
மாட்டினா உனக்கு உடனே ஃபோன் பண்ணேன்.
உடனே எனக்கு போன் பண்ணாத. அவனை தூக்கி உன் தலையில வச்சு நாலு கறக்கு கறக்கு அவனுக்கு தலை கறங்கணும், உருளணும். அதுக்கு பிறகு நீ எனக்கு போன் பண்ணு சரியா? வந்து என் காலுக்கு கீழே போட்டு அவனை மிதி மிதி மிதிச்சு நான் கொலை பண்ணணும்.
ஐயோ, இந்த குள்ளச்சி நம்மள சாணி மாதிரி சவுட்டிடுவா போலுக்கு. ராணி வேற போன் எடுக்க மாட்டேங்காளே.
எப்பாடி எப்படியே தப்பி வந்துட்டான். என்ன அடி அடிக்க பொற மண்டையில அடிச்சிட்டாளே. ஷப்போ அவளும் கலங்கிட்டு. இந்த செல்வ கும்பிட்ட வேற திருப்பி திருப்பி போன் பண்ணுது. இந்த கூமுட்டையால எல்லா பிரச்சனையும். எடுக்கவே கூடாது.
இவ வேற எடுக்கவும் மாட்டா, அடி வாங்கி சாவகுன்னு குறியா இருக்கா.
நாலு நாளைக்கு இந்த புல்லு காணோம். இப்படிதான் எல்லாரும் விட்டு வச்சால் இதை பறிக்காம நல்லா பச்சை பசேல்னு இருந்து கடைச்சிட்டு பா. ஐயோ முள்ளு குத்திட்டு, ஐயோ ஒண்ணுக்கு ஆபத்து இளவு சூ, இந்த சூவை தாண்டி உள்ள முள்ளு குத்து.
ஐயோ ஐயோ.
எப்பா எப்படியோ முள்ளு எடுத்துட்டேன். சகனம் சரியில்லை போலுக்கு, செத்ததுல இருந்துட்டு போவோம். செல்வா
ஆ
இங்க என்ன செய்யா?
எக்க இல்லக்கா, வேலைக்கு போலான்னு வந்தேனா ஒரு நாய் துரத்துச்சு பாத்துருங்க. அதான் ஓடி வந்து இந்த மரத்துக்கு பின்னாடி ஒளிச்சு கிடக்கேன்.
நான் விடிய காலையில வந்துட்டேன் இந்த காட்டுக்குள்ள. ஒரு நாயும் ஒன்னையும் காணல, ஒன்ன மட்டும் இப்படி துரத்துச்சு. அதுவும் துரத்துனா இங்க ஓடி வந்திருக்கா, நேரம் ரோட்டுக்குள்ள ஓடி இருக்கணும்.
இல்லக்கா, டக்குன்னு எங்க உடம்பு தெரியல, அதான் ஓடி வந்துட்டேன்.
சரி சரி சரி.
ஐயோ மாட்டி விட்டுறான் போலுக்கு.
யாரோ பேசுற சத்தம் கேக்குது. ஏ உமா,
சரி, எங்கேயோ ஒரு ஓணம் சத்தம் போடுது.
ஏக்கா சும்மா இருங்கக்கா, சத்தம் போடாதுங்க பார்வதி அக்கா.
இல்ல ஏதோ சத்தம் போட்டது போல இருந்துல.
சரி சரி, நீங்க போய் வீட்டுக்கு கிளம்புங்க கிளம்புங்க, நான் பரவு போலாம்.
யாருன்னு பாப்போம். இது ஏன் காடு? இவ்வளவுல. ஏ செல்வா, உன் பொண்டாட்டி தான் ஐயா வந்திருக்கா?
என்னது
எட்டி உமாளுக மாப்பிள்ளை ஏதோ நாய் துரத்தி ஓடி இருந்தானா, இந்த ஆலமரத்துக்கு பின்னாடி தான் ஒளிச்சு கிடக்கான். இப்போ உங்க ரெண்டு பேரும் கண்டா ஏதோ நாயின்னு சொல்லிட்டு போய் இருக்கான். ஏய் செல்வா வெளியே வா, நாயெல்லாம் இல்ல, உன் பொண்டாட்டியும் இன்னொரு ஓணம்னு தான் வந்திருக்கு, ரெட்டை ஓணம். ஓஹோ இங்கதான் இருக்கானே.
உமா, நான் இந்த பக்கம், நீ அந்த பக்கம் புட்டி
பிடிக்கணுமா? என்னட்டி கோழியாட்டி பிடிக்க போறிய?
லெட்டி. அதான் ஆளை கட்டி தந்தாச்சுல, போப்பா. நீ செஞ்ச நல்ல காரியம் இந்த ஒண்ணுதான். உன் புல்லு கட்ட தூக்கிட்டு ஓடி போட்டி, அங்கே உன் மாடெல்லாம் வெயிட்டிங்கு.
உங்களுக்கு போய் என்ன வந்து ஒளிச்சு கிடக்கானோ?
உள்ளச்சி ஊதா மண்டை இரு, இவ்வளோட்ட அடி வாங்கிட்டு நான் உயிரோடு இருந்தேன்னா மொத கொலை ஒன்னதான்.
செல்வா கொஞ்சம் மரியாதையா பேசு. என்ன பேசிய நீ?
செத்தா.
நீ என்னையே ஒளிஞ்சிருக்கா? வெளியே வா. இனி இதுக்கப்புறம் நீ ஓடிட மாண்டா, வெளியே வந்துரு.
ஐயோ உமா, இந்த ஆலமரத்திலேயே தூக்கு போட்டு தொங்கிருவேன் உமா.
உனக்கு எதுக்கு கஷ்டம்? நானே தொங்க முடியும், வா.
உமா தங்கச்சி.
என்ன உங்களுக்கு இதுல நான் மன்னிப்பே தரமாட்டேனே. நீங்க செய்யறது நம்பிக்கை துரோகம்.
உமா மன்னிச்சிரு உமா, உன்ட்ட நான் பகீரகமா மன்னிப்பு கேட்க உமா, என்ன மன்னிச்சிரு உமா.
அந்த ஆயுதத்தை எடு சின்ன பொண்ணு.
உமா நான் உன் மேல உயிரே வச்சிருக்கேன் உமா, என்ன கொண்டு போயிடாத உமா. நான் செத்தா கூட ஆவியா ஒன்னதான் சுத்துவேன் உமா. எப்போ எந்தன் பெருமானே.
நான் உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்? ஆ, எத்தனை தடவை சொல்லு, எண்ணி சொல்லு பாப்போம்.
உமா
என்ன அவ கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க அண்ணே.
அந்த பைக்கை பொருட்ட பேசாத பேசாதன்னு உன்னை எத்தனை நாள் விலக்கி விட்டுருக்கேன்.
இனிமே பேச மாட்டேன் உமா.
இனிமே நீ பேசதுக்கு நீயே இருக்க மாண்டா, அவளும் இருக்க மாண்டா.
என்ன சொல்லியா உமா?
அவளை கொல்லதுக்கு சாந்திய கபையாச்சி, உன்னை கொல்லதுக்கு நான் எங்க நிக்கேன்.
உமா ஐயோ
நமக்கு எதுக்கு வம்பு, புல்லு கட்ட தூக்கிட்டு ஓடிடுவோம்.
எங்கண்ணே ஓடுறிய? அடி வாங்குங்க.
உமா அடிக்காத உமா.
உன்னை கொல்ல இந்த கம்பு.
உமா கழுத்து கழுத்து கழுத்து.
குடு ரெண்டு.
உமா உமா கீழே விடு உமா. உமா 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 பயமா இருக்கு உமா, உன்னை பார்க்கவே பயமா இருக்கு.
ஆமா, ஏன்னா நான் பொக்குவாயில என்ன கண்டா உனக்கு பயமா தான் இருக்கும். அவளை கண்டா தான் அழகா இருக்கும், குளுகுளுன்னு இருக்கும் உனக்கு.
உமா நான் பண்ண தப்ப மன்னிச்சிரு உமா.
எங்க உமா உங்கள்ட்ட துணி எடுக்க ரூபா கேட்டா ஒரு பைசா இல்லைன்னு சொல்லிடுறது. அவளுக்கு நீங்க ஆயிரம் ரூபா சேரி எடுக்க கொடுத்துருக்கீங்க.
ஏதோ பிச்சைக்காரிக்கு போட்டேன்னு நினைச்சுக்க உமா.
அவளா பிச்சைக்காரி? அவளுக்கு மாப்பிள்ள ஃபாரின்ல இருக்கான். நீ தான் பிச்சைக்கார பையன். நீ தான் என்ன பிச்சைக்காரி மாதிரி வச்சிருக்கா. அந்த மூஞ்சிக்கு சாரி கட்டினா நல்லா இருக்கும் இல்ல? வைக்க போறதுக்கு எனக்கு கட்டினா நல்லா இருக்காது.
தப்புதான் உமா, நான் பண்ண தப்பு.
தொங்கு கொஞ்ச நேரம். எவனாவது பொண்டாட்டிக்கு துரோகம் பண்ண நினைங்க, இப்படிதான் தொங்குவிய. என்ன மேடம், எப்ப வீட்டுக்கு வந்தீங்க? உங்களை எங்கெல்லாம் தேடுறது. ஆ, குழு குரு வைக்கிறதுக்கா? ஆமா ஆமா ஆமா. ஏ உமா, ஓடியா ஓடியா, ஆடு வசமா சிக்கிட்டு ஓடியா. ஆ சரிக்க, நான் ஒருத்தனை தொங்க விட்டுருக்கேன், அடுத்த வாரம் அவளுக்கு.
ஐயோ
ஆஹா, அக்டோபர் பதினாலு விஜய் அண்ணன் kanyakumari வராங்களோ? சரி சரி, கண்டிப்பா பார்க்க போறோம். டன் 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 டன். எப்பவுமே இந்த கட்டில சும்மாவே இருந்துட்டு இருக்காளே, வேலை ஜோலிக்கு போகண்டாமா நீ? ஏன் அஞ்சு நிமிஷம் இந்த போனை பார்க்கலாம்னு இருந்தேன், உடனே வந்துருவா பள்ளையும் காட்டிக்கிட்டீங்க. நான் ஒண்ணு நம்பிடாம இருக்கேன். நான் கம்மல் மாடல்லாம் பார்த்து வச்சேன்ல, நீ வாங்கி தருவானு, பிசினஸ்லாம் தொடங்க போறானு, நீ வாங்குவாங்கள வந்துட்டா. நானும் தொடங்க மாட்டேன்னு சொன்னேன். யார்கிட்ட ஒரு லட்சம் ரூபாய் வாங்கி தட்டி நான் பிசினஸ் தொடங்கி, நானே லோன் கிடைக்கலன்னு வந்து கிடக்கேன். என்ன செய்யறதுக்கு? பாண்ட லுங்கியும் கட்டிட்டு இந்த கட்டிலே இருந்தா எப்படிலாம் வேலை கிடைக்கும்? எங்கேயாவது போய் தேடல. எப்ப போன பார்க்கணும், எவள்கிட்டயாவது பேசணும்னு இருக்கான். என்னடி வாய் ரொம்ப கூடுது? எவளோ ஒருத்தி எவனுக்கு வீட்டுக்கோ போட்டு போறதுக்கு நான் எதுக்கிட்டு செஞ்சு தரேன்? நகை மூஞ்ச பாரு. நான் உனக்கு எவ்வளவு ஒருத்தியால? ஆமா, நீ வேற எவ்வளவுதான். ஒரு கூட பிறந்த அண்ணன் நினைக்கவா இப்படி இருப்பாளாக? நானே இந்த பாண்ட லுங்கி கட்டிக்கிட்டு பாம்போல இருக்கேன். என் உயிரை தான் எடுக்கா. இவளுக்கு பிறந்த நாள் வந்து நான் கிஃப்ட் கொடுத்துறேன். இவளுக்கு அங்க எல்லாத்துக்கும் கிஃப்ட் கொடுத்துறணும். டியூஷனுக்கு ரூபாய் கொடுத்துருவாங்க, எல்லாத்துக்கும் கொடுத்து கொடுத்து அனுப்பாவ. போயாம்டி வந்துட்டால. கொஞ்ச நேரம் இருந்து இந்த போனை பார்க்கலான்னு உடனே வந்துருவா. வாய் கிழிச்சு வச்சுக்கிட்டு விளங்குமாக்கா பாத்தா. லேய், நீ என்ன தங்கத்துல ஏதாவது வாங்கி தரலன்னு வச்சுக்க, வேலைக்கு போய் சத்தியமா சொல்ல முடியாது, நான் இந்த வீட்டுல இருந்து சாப்பிடவே மாட்டேன். திங்கண்டா ஒரு அண்டா சோறு மிச்சம் போ. மூஞ்ச பாரு, என்ன வருத்து வாரா. லேய், நீ என்ன நகை செஞ்சு போட்டு எனக்கு கல்யாணம் ஆனாதாம்ல உனக்கு கல்யாணம் ஆகும் பாரு. உனக்கு கல்யாணம் நடக்க விடாம ஆக்கிறேன்ல பாரு. பாட்டி, ஆமா, எனக்கு இங்க பொண்ணு தந்துட்டு தான் மரியாதை பாப்பா. இங்க கியூல நிக்கு பாட்டிங்க.
இப்படி பழுடா கொண்டு வாடி ஆட்டி குடிக்கட்டு.
எம்மே, ரெண்டு கொண்டு வராண்டாமே, இருங்க.
அதுல ஒண்ணு கீழே உளுந்து நீ செத்தா நினைச்சுக்க, வாட்டி கொண்டு. டீ வர வழியில இருந்து நக்கிட்டியோ லைட்டா? இல்ல போல குறைஞ்சது போல இருக்கு.
அம்மே, இல்லமே.
கொண்டா என்ன கொண்டு.
அம்மே, கொஞ்சமா தின்னுங்கமே, சளி பிடிக்கும்.
ஏன் மிச்சத்தை வாங்கி நீத்துங்களாண்ணா?
ஆமாமே.
உன் கையில இருக்கல லட்சுமி ரெண்டு, அதை நக்கு போதும் உனக்கு.
எம்மே, நான் பழுடாவை எடுத்துட்டு வரும்போது அப்பா கேட்டாவமே, நீ எங்க போறாட்டின்னு கேட்டாவமேன்ட்டு.
ஆ குப்பையில கொண்டு போட போறேன், எடுத்து தின்னுன்னு சொல்ல வேண்டியது டீ.
எப்படியுமே சொல்ல, அப்ப நம்ப தெரியும்.
அவன் நம்பினாலும் சரிதான், நாசமா போனாலும் சரிதான்.
அம்மே, அக்கா பாவமே, இதுல பாதி அக்காவுக்கு கொடுப்போமா?
நீ எவ்வளவுதான் கொடு.
அம்மே, எனக்கு பாதி இல்லமே, நீங்க பாதி தின்னுட்டு தாங்கமே, அக்காவுக்கு கொடுக்கேன்.
லெட்டி போனா போட்டுன்னு சொல்லி தூக்கி உன் மூஞ்சிலே அடிச்சுட்டு போயிருவேன் டீ.
அம்மே, ஜஸ்ட் பண்ணுமே, பன் பன் பன்.
சே, இங்க வந்தது நான் மட்டும் வந்திருக்கணும். நீ வீட்டுக்கு பாட்டி, வீட்டுல போய் நான் இங்க இருந்து ஃப்ரீயா இருந்து அழகா திங்கலான்னு வந்தேன். அங்க இருந்தா அந்த கொதி போடுறதுக்கு ஒருத்தன் கிடக்காமல சுடிதாரு ஆயிரம் வாட்டி நடக்கான். அந்த மட்டன் பிரியாணில ஒரு பீஸ வாயில வைக்க முன்னாடி ஐம்பது வாட்டி என்ன கிராஸ் பண்ணி போறான் மின்னல் மாதிரி.
மங்காத்தூ.
என்னண்ணே கடக்க மாட்டான் அவன், அவன் கடக்கவே மாட்டான்.
அம்மே, அப்ப இதை கொண்டு வருவோமே.
ஏ சுடிதார் மண்டா.
ஹாய் செலிபிரிட்டிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, comment பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சில குட்டீஸ். அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும். பாய் செலிபிரிட்டிஸ், லவ் you.